Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை நயன்தாரா ஒரு ஆக்டருக்கு ரெண்டு ரெண்டு படங்கள் மட்டும், ரெண்டே ரெண்டு படங்கள் மட்டும் ஆக்ட் பண்ணி கொடுத்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நடிகர் பார்த்தீங்கன்னா நடிகர் சிம்பு. சிம்பு கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள்ங்கிறத கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, தன்னுடைய 22வது வயசில் 2006ஆம் ஆண்டு வல்லவன் படம் மூலமாக சிம்பு கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க நடிகை நயன்தாரா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் சூப்பர் ஹிட் படங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது படத்துக்கு போயிடலாங்க. ரெண்டாவது படம் தன்னுடைய 32வது வயசில், அதாவது 10 வருஷம் கழிச்சுங்க, தன்னோட 32வது வயசில் 2016ஆம் ஆண்டு இது நம்ம ஆளு அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சிம்பு கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க நடிகை நயன்தாரா. இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தில் சிம்பு கூட பெஸ்ட்டாக நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது கதாநாயகனை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி தாங்க. ஜெயம் ரவி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. தன்னுடைய 31வது வயசில் 2015ஆம் ஆண்டு தனி ஒருவன் படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க நயன்தாரா. நடிகை நயன்தாரா வந்து ஜெயம் ரவி கூட அந்த படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களோட கேரக்டர் சூட்டபுளாக அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் தன்னுடைய 39வது வயசில் 2023ஆம் ஆண்டு இறைவன் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நயன்தாரா வந்து ஜெயம் ரவி கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட் படம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா ஆர்யா தாங்க. ஆர்யா வந்து ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, ரெண்டே ரெண்டு படங்கள். நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தன்னுடைய 26வது வயசில் 2010ஆம் ஆண்டு பாஸ் என்ற பாஸ்கரன் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது, அவங்க ஆக்டிங் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் என்னென்னு யோசிச்சிருக்கீங்களா? நானே சொல்லிடுறேங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 29வது வயசில், தன்னுடைய 29வது வயசில் 2013ஆம் ஆண்டு ராஜா ராணி படத்தில் ஆர்யா கூட ரெண்டாவது முறையாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் சூப்பர் ஹிட் படங்க. இந்த படம் இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட் படம், ஆர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நடிகரை பார்த்துலாம். அடுத்த நடிகர் ஜீவா தாங்க. ஜீவா வந்து ரெண்டு படங்கள் நயன்தாரா கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தன்னுடைய 22வது வயசில் 2006ஆம் ஆண்டு ஈ படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நயன்தாரா கூட ஜீவா இணைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா தன்னுடைய 32வது வயசில் 2016ஆம் ஆண்டு திருநாள் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க நடிகர் ஜீவாவும் நயன்தாராவும். இந்த படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு படம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நடிகர் போயிடலாம். அடுத்த நடிகர் பார்த்தீங்கன்னா உதயநிதி தாங்க. உதயநிதி கூட 2 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நயன்தாரா. அது என்னென்ன படங்கள் பார்த்துடலாங்க. தன்னுடைய 30வது வயசில் 2014ஆம் ஆண்டு இது கதிர்வேலன் காதல் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நயன்தாராவும் உதயநிதியும் இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் ரெண்டாவது படம் என்னென்னு பார்த்துடலாங்க. ரெண்டாவது படம் தன்னுடைய 31வது வயசில் 2015ஆம் ஆண்டு நண்பன்டா அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க உதயநிதி. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கதாநாயகனை பற்றி பார்க்க போயிடலாம். அடுத்த கதாநாயகன் பார்த்தீங்கன்னா சரத்குமார் தாங்க. சரத்குமார் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் நயன்தாரா கூட ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. அது என்ன படம்னு உங்களுக்கே தெரியும். தன்னுடைய 21வது வயசில் 2005ஆம் ஆண்டு ஐயா படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க சரத்குமார் நயன்தாராவும். இந்த படம் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்க்க போயிடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய 22வது வயசில் 2006ஆம் ஆண்டு தலைமகன் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சரத்குமார் கூட நயன்தாரா ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் பெஸ்ட் படம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 கதாநாயகன் கூட ரெண்டு ரெண்டு படங்கள் நயன்தாரா நடிச்சிருக்கிறாங்க. இதில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டா நம்ம சேனலில் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.